கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. உயர்த்தும் தேவன். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். நாம் அனைவரும் விரும்புவது நம்முடைய வாழ்வு உயர வேண்டும் என்று. அதில் தவறேதும் இல்லை. ஆனால் நாம் ஆண்டவரால் உயர்த்தப்பட வேண்டுமானால் ஒரு கட்டளையை நாம் பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த கட்டளை என்னவென்றால், நாம் நம்மை தாழ்த்துவது, தாழ்மைப்படுவது, தாழ்மையான சிந்தையை தரித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நாம் நினைக்கும் தாழ்மை ஏதோ கந்தல் ஆடைகளை அணிந்து கொள்வது, இல்லை என்றால் முகத்தை சோர்வாக வைத்து கொள்வது, இல்லை என்றால் மற்றவர்களை வணங்கி காலில் விழுந்து கொள்வது என்பது தாழ்மைக்கு அடையாளம் என்று நினைக்கிறோம். அவைகள் இல்லவே இல்லை. தாழ்மைக்கு மிக சிறந்த உதாரணம் என்பது இயேசு கிறிஸ்து தான். நம்மை மேன்மைப்படுத்த சிலுவையில் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று வேத புத்தகம் கூறுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் அநேக காரியங்களில் மேட்டிமை உள்ளவர்களாக, தற்புகழ்ச்சியை நாடுகிறவர்களாக, தங்களை தாங்களே சுயத்திற்காக விளம்பரப்படுத்திக் கொள்கிறவர்களாக, பெருமை உள்ளவர்களாக இருப்பது ஆண்டவரின் சாபத்தை வருவித்து கொள்ளும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமென்றே விரும்புகிறார். ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். அன்பானவர்களே, மோசே, யோசேப்பு, தானியேல், தாவீது, யோபு என்ற பக்தர்கள் வாழ்வில் அவர்கள் உயர்த்தப்பட காரணம் ஆண்டவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினார்கள், கீழ்ப்படிந்து ஆண்டவரையே சார்ந்திருந்தார்கள். எனவே ஆண்டவர் அவர்களை உயர்த்தினார். நம்மளையும் உயர்த்துவார். தாழ்மை நம்மை மேன்மைப்படுத்தும். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெருக நம்மை தாழ்த்துவோம். உயர்வை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே நம்மை உயர்த்துவார். ஆமேன்.